இன்று இந்தியாவின் மெட்டெக் தொழிலில் நுழையலாம். இது ஒரு கவர்ச்சிகரமான இடம் மற்றும் முழுமையாக வாய்ப்புகள் நிறைந்தது. பகுப்பாய்வாளர்கள் உற்சாகத்துடன் இருக்கிறார்கள். தற்போது $12 பில்லியனிலிருந்து 2030க்குள் $50 பில்லியனாக மாறும் என்று கணிக்கிறார்கள். இது ஒரு பெரிய முன்னேற்றம். இந்த வளர்ச்சியை எது ஊக்குவிக்கிறதென்று ஆராய்வது மிகவும் உற்சாகமாக இருக்கிறது. அதனால், இந்த வேகமான விரிவாக்கத்தை என்ன காரணமாக்குகிறது? ஒரு காரணமாக, இந்தியாவின் தனியார் மருத்துவமனை துறை மிகவும் அசைவான நிலையில் உள்ளது. கோவிட் முன்னதாக மருத்துவமனைகள் ஒரு காபெக்ஸ் பூமில் இருந்தன. வசதிகளை விரிவாக்கி, புதிய சிறப்புகளை சேர்த்து, அடிப்படை கட்டமைப்புகளை மேம்படுத்தின. அப்போது கொரோனா தொற்று வந்தது மற்றும் அந்த துறை ஒரு கடுமையான சிக்கலுக்கு எதிர்கொண்டது. ஆனால் இதோ, இதுவே அற்புதமான பகுதி. மீட்பு யாரும் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வலிமையானது. பகுப்பாய்வாளர்கள் அந்த துறையின் முதலீட்டு திருப்பத்தை மதிப்பீடு செய்கிறார்கள். ரோக் தற்போது சுமார் 16% ஆக உள்ளது, மேலும் அடுத்த 3 ஆண்டுகளில் 400 அடிப்படை புள்ளிகள் அதிகரிக்கும் என்று அவர்கள் கணிக்கிறார்கள். இது நிலைத்தன்மை மற்றும் உத்தி மறுசீரமைப்பின் அடையாளம். இப்போது மருத்துவமனைகள் பெரியதாக ஆகுவது அல்லது படுக்கைகள் சேர்ப்பது மட்டும் அல்ல. முழு சுகாதார சூழல் மாறிக்கொண்டிருக்கிறது. தொலை மருத்துவம், வீட்டில் மருத்துவம் மற்றும் சிறப்பு மருத்துவமனைகள் பற்றி சிந்திக்கவும். சுகாதாரம் மருத்துவமனைக்குள் இருந்து வெளியேறி வருகிறது. அணுகுமுறை மற்றும் பல்வகைமையாக மாறுகிறது. இந்த மாற்றம் நகர மையங்களுக்கு மட்டும் சேவை செய்வதற்கானது அல்ல. இது கிராமப்புறம் மற்றும் சேவையளிக்கப்படாத பகுதிகளை அடைவதற்காக அணுகுமுறை மற்றும் செலவினத்தில் உள்ள இடைவெளிகளை மூடுகிறது. நாம் முன்னணி தனியார் மருத்துவமனை பெருமக்கள் மீது கவனம் செலுத்துவோம். போர்ட்டிஸ், மேக்ஸ் ஹெல்த்கேர் மற்றும் மேதாந்தா. ஒவ்வொன்றுக்கும் தனித்துவமான கதை உள்ளது. போர்டிஸ் என்பது ஒன்காலஜி மற்றும் கார்டியாலஜியில் ஒரு சக்தி வாய்ந்த நிறுவனம். மட்டும் 60,000 மைனஸ்க்கும் மேற்பட்ட இதய செயல்முறைகளை மேற்கொண்டுள்ளனர். அவர்களின் நிதி நிலையும் வலிமையானது. ரோக் 94% ஆக உள்ளது. இது 22.5% ஆக உயர்வாக கணிக்கப்படுகிறது. அவர்கள் இந்தியாவின் மிக முக்கியமான சுகாதார மையங்களில் ஒன்றான டெல்லியில் உத்தி விரிவாக்கங்களில் இரட்டிப்பாக முதலீடு செய்கிறார்கள். மேக்ஸில் ஹெல்த்கேர் மற்றொரு பக்கம் தனது பெயரை ஒர்த்தோபெடிக்ஸ் துறையில் ஒரு முன்னணி நிறுவனமாக உருவாக்கியுள்ளது. இதற்கான வருவாய் தனது போட்டியாளர்களுடன் ஒப்பிடும்போது மிக அதிகமாக உள்ளது. ஆனால் அவர்கள் தங்கள் வெற்றியில் சோம்பலாக இருக்கவில்லை. அவர்கள் வேகமாக பல்வேறு துறைகளில் விரிவாக்கம் செய்து ஒன்காலஜி மற்றும் கார்டியாலஜி துறைகளை வளர்க்கிறார்கள். மேலும் நவீன வசதிகள் மற்றும் தொழில்நுட்பத்தில் பெரிதும் முதலீடு செய்கிறார்கள்.
அவர்களின் உத்தி தெளிவாக உள்ளது: சிக்கலான மருத்துவ தேவைகளுக்கான ஒரே இடம் ஆக மாற வேண்டும். இந்த கவனம் பயன் தருகிறது. விசாரணையாளர்கள் மேக்ஸின் ஏபிட்டா மார்ஜின்கள் 23.44% ஐ தொடக்க வாய்ப்பு உள்ளது FY27க்குள். அதற்குப் பிறகு மெடந்தா உள்ளது, இது ஒன்காலஜி மற்றும் நரம்பியல் மீது வலிமையான கவனம் செலுத்துகிறது. அவர்களின் முன்னணி கதிர்வீச்சு சிகிச்சை தொழில்நுட்பம் மற்றும் நரம்பியல் மீது உள்ள நிபுணத்துவம் அவர்களை தனித்துவமாக்குகிறது. நிதி ரீதியாக அவை திடமானவை. தற்போது சதவீதம் உயர்ந்துள்ளது மற்றும் 16.0% கணிப்புகள் உள்ளன. அவர்கள் படுக்கை திறனை விரிவாக்கிக் கொண்டு, புதிய சிறப்புகளை அறிமுகப்படுத்தி, வேகமாக மாறும் சூழலில் போட்டியிடுவதற்கு உறுதி செய்கிறார்கள். மருத்துவமனைகளுக்கு அப்பால் இந்தியாவில் உள்ள பரந்த மருத்துவ தொழில்நுட்ப சூழல் வளர்ந்து வருகிறது. இதில் நோயறிதல் சாதனங்கள், ஆய் சக்தி கருவிகள், அணிகலன்கள் மற்றும் தொலைமருத்துவ தளங்கள் அடங்கும். திரிவிக்ராம் ஹெல்த்கேர் மற்றும் போலிமெடிக்யூர் போன்ற நிறுவனங்கள் முன்னணி இடத்தில் உள்ளன. திரிவிட்ரான் தனது செலவினமில்லா நோயறிதல் சாதனங்களால் ஒரு பெயரை உருவாக்கிக் கொண்டிருக்கிறது. அதே சமயம் போலிமெடிக்யூர் மருத்துவ உபயோகப் பொருட்களில் உலகளாவிய முன்னணி நிறுவனமாக உள்ளது. இதில் கத்திகள் மற்றும் சிரிஞ்சுகள் அடங்கும். அதற்குப் பிறகு இன்விட்ரோ நோயறிதலில் முக்கியமான பங்கு வகிக்கும் பிரான்சேசியா பியோமெடிகல்ஸ் மற்றும் அறுவை சிகிச்சை தயாரிப்புகளில் கவனம் செலுத்தும் L.T.M மெட்டெக் உள்ளது. இந்த நிறுவனங்கள் உள்ளூர் தேவைகளை மட்டும் பூர்த்தி செய்யவில்லை, உலகளாவிய அளவில் புதுமைகளை ஏற்றுமதி செய்து இந்தியாவின் மருத்துவ தொழில்நுட்ப மையமாக உள்ள புகழை மேம்படுத்துகிறார்கள். இந்தியா சிறந்து விளங்கும் ஒரு பகுதி உலகளாவிய திறன்கள் மையங்களில் கடல் உள்ளது. இவை பல்துறை மருத்துவ தொழில்நுட்ப நிறுவனங்கள், இந்தியாவின் திறமையான தொழிலாளர்களின் பரந்த வளத்தை பயன்படுத்துவதற்காக நிறுவிய புதுமை மையங்கள். மெட்ரோனிக், ஜிடோட் ஹெல்த்கேர், பிலிப்ஸ் மற்றும் சிமென்ஸ் ஹெல்தினியர்ஸ் போன்ற நிறுவனங்கள் இந்தியாவில் முக்கியமானகள் உள்ளன. அவை முன்னணி ஆராய்ச்சி மற்றும் தயாரிப்பு வளர்ச்சியை முன்னெடுக்கின்றன. இந்த மையங்கள் ஆய் சக்தி, நோயறிதல் ஆகியவற்றில் அனைத்திலும் வேலை செய்கிறார்கள். அடுத்த தலைமுறை மருத்துவ படங்கள் செலவினத்தை குறைத்து புதுமையை இணைக்கும் வகையில் இருக்கிறது. ஆனால் உள்ளூர் தொடங்கும் நிறுவனங்களை மறக்கக்கூடாது. அடுத்த தலைமுறை மருத்துவ படங்களில் செலவினத்தை குறைத்து புதுமையை இணைக்கும் வகையில், ஆனால் உள்ளூர் தொடங்கும் நிறுவனங்களை நாம் மறக்கக்கூடாது. அவர்கள் இந்தியாவின் மிகப்பெரிய சுகாதார சவால்களை எதிர்கொள்கிறார்கள். ஒளி போன்ற நிறுவனங்கள் தொலைநோக்கி நோயாளி கண்காணிப்பு அமைப்புகளை உருவாக்குகிறார்கள். நிரமாய் மார்பு புற்றுநோய் கண்டறிதலில் புரட்சியை ஏற்படுத்துகிறது. வெப்பப்படம் தொழில்நுட்பத்துடன் சாஸ்தா சுந்தர் மருத்துவக் கடை சேவைகளை இணைத்து கிராமப்புற மக்களுக்கு சுகாதாரத்தை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றுகிறது. ஆய் அடிப்படையிலான வெப்பப்படம் தொழில்நுட்பம். அதற்கு பிறகு சாஸ்தா சுந்தர் உள்ளது. இது மருத்துவக் கடை சேவைகளை தொலைக்காட்சி ஆலோசனையுடன் இணைத்து கிராமப்புற மக்களுக்கு சுகாதாரத்தை மேலும் அணுகக்கூடியதாக மாற்றுகிறது.
இந்த தொடங்கும் நிறுவனங்கள் சுகாதாரத்தை வழங்கும் முறையை மறுபடியும் வடிவமைக்கிறார்கள், பல்வேறு சவால்களை எதிர்கொள்கிறார்கள், அவற்றில் பலவற்றை பல்துறை நிறுவனங்கள் கவனிக்கவில்லை. தானி, எந்த தொழில்துறைக்கும் சவால்கள் இல்லாமல் இருக்காது. ஒழுங்குமுறை தடைகள் ஒரு பெரிய சவால். சிக்கலான அங்கீகார செயல்முறைகளை கையாள்வதற்கான வளங்களை இல்லாத சிறிய வீரர்களுக்காக இது மிகவும் முக்கியம். திறமையின் குறைபாடுகள் இன்னொரு கவலையாக இருக்கிறது. மெட்டெக் துறையின் வேகமான வளர்ச்சி தேவையும் கிடைக்கும் திறமைகளும் இடையே ஒரு இடைவெளியை உருவாக்கியுள்ளது. மேலும், இந்தியா இன்னும் முன்னணி மருத்துவ சாதனங்களுக்கு இறக்குமதியில் அதிகமாக சார்ந்துள்ளது, இது தொழிலை வழங்குதலுக்கு பாதிக்கக்கூடியதாக மாற்றுகிறது. செயின்கள் இடையூறுகள் மற்றும் நாணய மாற்றங்கள். அன்பாக, தீர்வுகள் உருவாகி வருகின்றன. அரசின் உற்பத்தி இணைக்கப்பட்ட ஊக்கத் திட்டம் PLI மருத்துவ சாதனங்களின் உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கவும் இறக்குமதியில் சார்ந்ததை குறைக்கவும் நோக்கமாக கொண்டுள்ளது. இதற்கிடையில், புதுமையை ஊக்குவிக்க மற்றும் ஸ்டார்ட்அப்புகளுக்கான ஆதரவான சூழலை உருவாக்குவதற்காக மெட்டெக் பூங்காக்கள் நிறுவப்படுகின்றன. கல்வி மற்றும் பயிற்சி திட்டங்கள். மேலும், மெட்டெக் துறைக்கு ஏற்புடைய திறமையான பணியாளர்களை உருவாக்குவதில் கவனம் செலுத்தி இவை அதிக கவனம் பெறுகின்றன. எதிர்காலத்தை நோக்கி, இந்தியாவின் மெட்டெக் தொழில் உள்ளூர் மட்டுமல்லாமல் உலகளாவிய அளவிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் முக்கிய பங்கு வகிக்கும் என கூறப்படுகிறது. சாதாரண மருத்துவ சாதனங்களில் புதுமை, ஏஐ அடிப்படையிலான நோய் கணிப்பு முன்னேற்றங்கள் அல்லது தொலைமருத்துவ தளங்களை விரிவாக்குவதன் மூலம், இது எதுவாக இருந்தாலும் சுகாதார முடிவுகளில் ஏற்படும் தாக்கம் மறுக்க முடியாதது. எதிர்காலம் சுகாதாரத்தை மேலும் அணுகக்கூடிய, சமமான மற்றும் புதுமையானதாக மாற்றுவதற்கானது. மேலும் இந்த புரட்சியில் இந்தியா முன்னணியில் உள்ளது. இந்த பயணம் வாழ்க்கைகளை மேம்படுத்துவதற்கானது மட்டுமல்ல, பொருளாதார வளர்ச்சிக்கும் தொடர்புடையது. தனியார் நிறுவனங்கள், ஸ்டார்ட்அப்புகள், அரசாங்கத்தின் முயற்சிகள் மற்றும் உலகளாவிய கூட்டாண்மைகளின் இணைந்த முயற்சியுடன் இந்தியாவின் மெட்டெக் துறை மில்லியன்கள் மக்களுக்கு சுகாதாரத்தை மறுபரிசீலிக்க தயாராக உள்ளது. இது ஒரு உற்சாகமான காலம் மற்றும் வாய்ப்பு எல்லையற்றது. இந்த இடத்தில் கவனம் வைத்திருக்கலாம். இது இங்கிருந்து மேலும் சுறுசுறுப்பாக மாற வேண்டும்.